ப்ரோ உங்களை இன்ஸ்டால பார்த்துருக்குறோம் ப்ரோ, இன்ஸ்டால தானே ப்ரோ வந்துக்கிறீங்க?
ப்ரோ நான் இன்ஸ்டால வீடியோ பண்ணல ப்ரோ, ஐஃபோனில் ப்ரோ.
டாபரே.
தப்பாக வீடியோ போனாலும் அசிங்கமாக தான் கேட்குறாங்க, அசிங்கமாக வீடியோ போனாலும் அசிங்கமாக தான் கேட்குறாங்க. அதுக்கு நம்ம கெட்டதாகவே ஒரு இதுவாக பண்ணிட்டு போயிடலாம்ல.
அது ஒரு வீடியோல யூஸ் பண்ணோம். அது கத்தி சண்டைன்றது வந்து சும்மா அப்படி கையில இப்படி பண்றது. இது அது வந்து புரிஞ்சவங்களுக்கு பிஸ்தா, அது புரிஞ்சவங்களுக்கு கரெக்டா இருக்கும்.
கரெக்டாக
அது நான் இப்ப சொல்ல விரும்பல.
பட்டத்தை மட்டும் கொடுக்கல, உங்களை கேவாவும் போர்ட்ரேட் பண்றாங்க. இவங்கெல்லாம் Gay அப்படின்ற
அது கண்டிப்பா கேவா இருந்தா கத்தி சண்டை இருக்கு. இப்போ வந்து என்னோட ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னு வைங்களேன், நாலேஜ் உள்ள ஃபாலோவர்ஸாக இருப்பாங்க, சில பேர் தற்கொலை ஃபாலோவர்ஸாக இருப்பாங்க.
சரமாரியான குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கப்பட்டுட்டே வருது. அவங்க ஒரு மூன்றாம் பாலினத்தவர்கள், அவங்க அவங்களோட உரிமைக்காக போராடிட்டு இருக்கக்கூடிய விஷயம் தான் LGBT. அவங்களை காயப்படுத்துற மாதிரி பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. வானவில் வானவில் பாய்ஸ் வானவில் பாய்ஸ் அப்படின்ற விஷயத்தை மென்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஒரு பப்ளிக் டாய்லெட் போகணும்னா பப்ளிக் டாய்லெட் அண்ணா வந்து ஒரு பாய் நல்லா தான் இருக்கிறான், அவன் நல்லா கண்ணாடி போட்டுன்னு நல்லா கொண்டெல்லாம் போட்டு முடியெல்லாம் வச்சுன்னு நல்லா ஜிம் பாய்ஸ் மாதிரி இருக்கிறான். என்கிட்ட வந்துட்டு அவன் ஏன் நான் உங்ககிட்ட தனியாக பேசணும்?
ஹாய் ஹலோ ஒயிட் ஹவுஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, சென்னையே பரபரப்பாக வச்சிருக்கக்கூடிய ஒரு கேங் தான் நம்ம கூட இருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம சொல்லவே கூடாது, அவங்கக்கிட்டே அவங்கள பற்றி ஃபஸ்ட்டு கேட்டு தெரிஞ்சுப்போம். உங்களோட சிக்னேச்சர் வேர்டோட இந்த ஷோவை ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன் நான். இந்த வாய்ஸ் வந்து சமீப காலமாக மக்கள் மத்தியிலையும் தமிழகத்திலையும் பரவலாக கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு குரலாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு உங்களை பற்றி ஒரு ஒருத்தராக இன்ட்ரடியூஸ் பண்ணிவிடுங்க.
விமல்.
விமல், ஆக்சுவலாக விமல் எங்கேருந்து வரீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வீடியோ இந்த மாதிரி வீடியோ போடுறது தான் ஒர்க்கா, இதை தவிர்த்து என்ன பிஸ்னஸ் என்ன பண்ணுறீங்களா?
இதை தவிர்த்து ஒர்க்கும் போகிறோம், பிஸ்னஸும் பண்ணிட்டு இருக்கோம்.
என் பேர் வந்து இம்மு. நான் வந்து மேரேஜ் ஈவெண்ட் பண்ணுறேன். அந்த மேரேஜ் ஈவெண்ட்டும் பண்ணுறேன், வீடியோவும் பண்ணுறேன். சரி, நம்ம இந்த வீடியோவை நம்பிடலாம் இல்லை, நம்ம பர்சனலாகவும் எதனா ஒரு ஒர்க் பண்ணின்னு இருக்கணும், வீடியோவும் பண்ணுறேன்.
என் பேர் ஷாரி, ட்ரெஸ் ஓன் ஷாப் வச்சுருக்கேன். மற்றபடி தெரியல.
நீங்கள் தான் இந்த ஒட்டுமொத்த கேங்க்கு காஸ்டியூம் டிசைனரா? Super super. உங்களை பற்றி சொல்லுங்கள்.
என் பேர் கௌதம். நான் வந்து வீடியோ தான் பண்ணுறேன். கொஞ்ச நாள் வந்து நான் வீடியோ பண்ணாமல் விட்டுட்டேன். எனக்கு சினி ஃபீல்டில் தான் ஒரு சான்ஸு, சின்ன ரோல் கிடைச்சா கூட எனக்கு பரவாயில்ல, அது ஒரு ஆசை. அதுலேருந்து அப்படியே படிப்படியாக வந்து ஒரு இதுவில் நிற்கணும். யாரையும் நம்பல, ஃபேமிலியும் நம்பல, நான் யாரையும் நம்பல, என்ன நம்பி தான் நான் இருக்கேன். கண்டிப்பாக ஒரு நாள் சினி ஃபீல்டில் சாதிப்பான்ட்டு ஒரு நம்பிக்கையோடு இருக்கேன்.
கண்டிப்பாக சொல்லும் போதே இவ்வளோ மோட்டிவேஷனோட சொல்கிறீங்க. உங்களோட அந்த கடின உழைப்பு கண்டிப்பாக ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும்.
கண்டிப்பாக.
உங்கள் எல்லாரையும் பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை உங்கள் ரெண்டு பேரோட ரியாக்ஷன் சொல்லவே தேவையில்லை, விமலே அடித்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்.
அம்மிக்கிட்ட வாரவா.
நான் கேவா மாறவா, உங்க வீட்டு மேல ஏறவா?
எப்படி இது எங்கேருந்து இந்த டாபர் பாய்ஸ் கேங்கு உருவாச்சு? நீங்களாம் ஒரே ஏரியா தானா, இல்லை எப்படி இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணீங்க?
எல்லாம் ஒரே ஏரியா தான். நான் தான் ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம், நானே ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் ஏதோ தப்பாக பண்ணிட்டேன் ஒரு வீடியோவில், அதுக்கு ஒரு வார்த்தை இவன் கூப்பிட்டான். அந்த வீடியோ நான் ஃபுட்டேஜாக அப்படியே போட்டு அது ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அடுத்தடுத்த வீடியோவில் அது வெக்க வெக்க வெக்கன்னு ஃபேன்ஸுக்கும் மக்களுக்கும் பிடிக்க ஆரம்பிச்சதால மக்களும் கூப்பிட சொல்கிறதால அப்படியே அந்த
வாழை கொண்டு வாயக்க போறியா? குர்ரா டாப்ரே.
அது அந்த மாரி எனக்கு ரொம்ப பிடிச்ச இதுன்னா நான் அதை வீடியோவில் அசால்ட்டாக சொல்லிடுறேன். என்னை மக்களுங்க பைக்கில் இப்போ வரும்போது கூட பைக்கில் வரும்போது ஒரு 4-5 பேர் என்னை கூப்பிட்டாங்க. அவங்க சொல்லும் போது அது சொல்லும் போது அவங்க முகத்தில் இருக்கிற ஒரு ஸ்மைலை தான் நான் எதிர்பார்ப்பேன். ஆனால் எனக்கு கஷ்டமாக தெரியாது, ஒரு ஜாலியாக எதிர்பார்ப்பேன். சிரிச்சு என்ன சொல்கிறாங்களே அது போதும்.
அவங்களே வந்து மக்களே வந்து நம்மளை பேர் சொல்லிலாம் கூப்பிடுது, ஏ டாப்ரு அப்படின்னு கேட்குறேன். நம்மளை அவங்க வந்து சொல்றது நம்மளுக்கு ஒரு கேவலமாக தெரியல, அவங்க முகத்துல வந்து ஒரு சிரிப்பு ஒன்று தெரியுது. அந்த சிரிப்பை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
நம்ம டென்ஷனாக போயின்னு இருப்போம், திடீர்னு டாப்னு யாரான்னு பார்த்தா ஒரு ஸ்மைல் போட்டுருவானுங்க. சரி, நம்மளோட ஸ்மைல் போட்டு கேஷுவலாக போயிட வேண்டியது.
ஒரு கெட்ட வார்த்தையே ஒரு நல்ல வார்த்தையாக கம்மியாக பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஆனால் ஒரு காலத்தில் டாபர் வந்து ரொம்ப அசிங்கமான வார்த்தையாக இருந்தது.
இல்லை, இருக்கிறதுலே ரொம்ப ஒரு அசிங்கமான ஒரு வார்த்தை. அதுவும் வட சென்னை மக்கள் அதிகமாக பயன்படுத்தின ஒரு வார்த்தை தான் டாப்ரேன்ற ஒரு வார்த்தை.
இப்போ அதை வந்து ஜாலியாக எடுத்துகிட்டு போயிடணும்.
வீடியோஸ் ஈஸியாக
மக்கள் எங்களுக்கு வந்து மக்கள் என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், மக்களை சிரிப்பு எப்படி சொல்கிறது, சிரிக்க வைக்கணும்,
சிரிக்க வைக்கணும்.
சிரிக்க
சிரிக்க வைக்கணும், அதுக்கு மத்தியில் கொஞ்சம் சிந்திக்கவும் வைக்கணும்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக ஒரு தரப்பு மக்கள் வந்து உங்களோட விஷயங்கள் எல்லாம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் பார்த்துட்டு இருக்கும்போது, இன்னொரு தரப்பு மக்கள் இந்த டாப்ரேன்ற வேர்டுக்கு அவங்க காப்ராயிடுறாங்க.
காபரா ஆயிடுறாங்க.
சிக் பொடி ஆம்பளை ஐட்டம்.
உங்களை பார்த்தாலே யார் இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு அருவருப்புற விதமாகவே பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் உண்மையாகவே ரியாலிட்டி உங்களோட பழைய கமெண்ட்ஸை நாங்கள் பார்க்கும்போது ஒரு தரப்பு மக்கள் உங்களை திட்டுறாங்க. உங்களுக்கு ரொம்ப பழக்கப்பட்ட சரௌண்டிங்கில் இருக்க பீப்புள் வந்து உங்களை பற்றி இல்லை, நான் ரீசெண்டாக கூட ஒரு கமெண்ட்டில் படிக்கும்போது விமலா நான் எங்கள் வீட்டுக்கிட்ட தான் இருக்காங்க, அந்த வீடியோவில் இருக்க மாதிரிலாம் அவர் கிடையாது, உண்மையாகவே ஒரு நல்ல மனிதர் அவர் அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸும் பரவலாக வந்துட்டுருக்கு. ஆனாலுமே மக்கள் மத்தியில் உங்களை பற்றி பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு விஷயம் தான், ஏன் இவங்க இந்த மாதிரி வந்து 18+ பண்ணிகிட்டு இருக்காங்க, இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஏன் நீங்கள் நல்லா சிந்திக்கக்கூடிய வீடியோலாம் பண்ணலாமே, அதை விட்டுட்டு எதுக்கு 18+ பண்ணிட்டு இருக்கீங்க?
அதுவும் தான் ப்ரோ பண்ணுறோம். இப்போ வந்து பாண்டிச்சேரியில் ஒரு பாப்பா இருந்தது, அதுக்கும் வீடியோ போட்டோம். இப்போ வந்து இல்லாத பட்டவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோம், அதுவும் ஒரு வீடியோ போடுறோம். இது வந்து நாங்கள் லைக்கு கோசம்லாம் போடல, இது ஒரு வீடியோ அப்படின்ட்டு தான் எடுத்து போடுறோம்.
இதை பார்த்துட்டு நம்ம இன்னொரு 10 பேர் பண்ணணும், நம்மள மாதிரி ஒரு நல்லது பண்ணணும், அதுக்கோசம் தான் போடுறோம்.
பண்ணணும்
அதை பண்ணா கூட மக்களுங்க என்ன கேட்குறாங்க, நீ ஒரு கண்டென்ட்டுக்கு பண்றடா, நீ ஒரு கண்டென்ட்டுக்கு பண்ற, அது வந்து நீ உன் காசுல நீ பண்ற இல்லை எவன்கிட்ட இருந்து வாங்கி வந்து பண்ற அப்படின்னு சொல்லி கமெண்ட்லாம் எங்களை கேள்வி கேட்குறாங்க. ஆனால் நாங்கள் வந்து எங்கள் பாசத்து மூலியமா நாங்கள் ஒரு பண்றோம், ஒரு 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம். அந்த வீடியோ எடுத்து போடணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. இப்போ 10K followers ஆச்சுன்னு சொல்லி ஒரு என்ஜாயை நாங்கள் பண்றோம், அந்த என்ஜாயை நாங்கள் வீடியோவாக எடுத்து போடுறோம். அதை கூட மக்கள் தப்பாக கேட்குறாங்க. அதுதான் அதான்
ப்ரோ. இப்போ நீங்கள் கேட்குறீங்கல்ல எதுக்கு இப்படி தப்பாக வீடியோ பண்ணுறீங்கன்ட்டு.
எல்லா இன்டர்வியூலையும் சொன்னது தான். தப்பாக வீடியோ போனாலும் அசிங்கமாக தான் கேட்குறாங்க, அசிங்கமாக வீடியோ போனாலும் அசிங்கமாக தான் கேட்குறாங்க. அதுக்கு நம்ம கெட்டதாகவே ஒரு இதுவாக பண்ணிட்டு போயிடலாம்ல. கெட்டதே ஒரு 4 பேர் சிரிக்க வைக்கிற மாதிரி பண்ணுறோம்ல, அவ்வளோதான்.
இல்லை, அசிங்கமான வீடியோ பண்ணாலும் தப்பாக தான் திட்டுறாங்க, கெட்ட வீடியோ பண்ணாலும் தப்பாக தான் திட்டுறாங்க. நல்ல வீடியோ பண்ணி நல்ல பேர் வாங்கிட்டு போகலாமே.
நல்ல வீடியோ போனாலும் தப்பாக தானே பேசுகிறாங்க.
இல்லை, கண்டிப்பாக கிடையாது.
கண்டிப்பாக
நீங்கள் சொல்கிறது எப்படி இருக்குன்னா, இந்த ஒரு வெள்ளை வால் இருக்குது, இந்த வால் ஃபுல்லாக 18+ கண்டென்ட் பண்ணிட்டீங்க, நடுவில் 4-5 நல்ல கண்டென்ட் வச்சிங்கன்னா நல்ல கண்டென்ட் தெரியுமா இல்லை 18+ தெரியுமா?
18+ தான் தெரியும்.
இதுதான் உண்மை. இந்த மாதிரி தான் விமல் இந்த டாபர் பாய்ஸை வந்து இன்னைக்கு சொசைட்டி போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறது காரணம் இதுதான். உங்களுக்குள்ளே எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருந்தாலுமே வெளியில் வரும்பொழுது அது தவறான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. அடிக்கடி பயன்படுத்துகிற வார்த்தை அது என்ன கத்தி சண்டைனா என்ன? என்ன கத்தி சண்டை? எந்த கத்தியை வச்சு சண்டை போடுறீங்க? எங்கே போடுறீங்க?
அது ஒரு வீடியோவில் யூஸ் பண்ணோம். அது கத்தி சண்டைன்றது வந்து சும்மா அப்படி கையில் இப்படி பண்ணுறது இது. அது வந்து புரிஞ்சவங்களுக்கு பிஸ்தா, அது புரிஞ்சவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதை நான் இப்போ சொல்ல விரும்பலை.
இல்லை, புரிஞ்சவங்க எல்லாருமே 18+ பீப்புளாக இருக்காங்களே.
இல்லை, நார்மலாக இருக்காங்க, நார்மலாக கமெண்ட் பண்ணுறாங்க.
புரிஞ்சவங்களாம் இப்போ எப்படின்னா,
சில பேர் வந்து இப்போ வந்து என்னோட ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னு வைங்களேன், நாலேஜ் உள்ள ஃபாலோவர்ஸாக இருப்பாங்க. சில பேர் தற்கொலை ஃபாலோவர்ஸாக இருப்பாங்க. சில பேர் என் முகத்தை பார்த்து லைக் போடுறவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு புரிஞ்சவங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும், புரியாதவங்களுக்கு நான் சொல்ல விரும்பலை, அவ்வளோதான்.
இப்போ வந்து நம்ம கோயம்பேடுலேருந்து நான் ஒரு ஈவெண்ட் முடிச்சுட்டு போயின்னு இருந்தேன். ஒரு லேடிஸ் வந்து புர்கா போட்டு நின்றுருந்தாங்க. ஆனால் அவங்க லேடிஸ்லாம் கிடையாது, ஒரு Gay பாய்ஸ் அவங்க. எனக்கு தெரியாது. சரி லிஃப்ட்டு கேட்டாங்க. நான் இங்கேருந்து பச்சை பாஸ் காலேஜ் ட்ராப் பண்ணும்போது அவங்க பேரை தூக்கி பார்க்கும்போது அதாவது மீசை தாடிலாம் வச்சு பார்த்தா ஒரு Gay பாய்ஸ். ஸோ நம்ம இதுவாக ஒரு வீடியோவை எடுத்து பண்ணலாம்னு சொல்லி நான் வீடியோவாக எடுத்து பண்ணேன். பண்ணும்போது எங்கள் இதில் நீங்கள் கேட்டிங்களே ஜமாத் ஆளுங்கெல்லாம் கேட்கலன்னு கேட்டாங்க. அந்த வீடியோ டெலீட் பண்ணுறேங்க, ஏன்னா ஒரு ஹிஜாபு போட்டுன்னு நீங்கள்
ஹிஜாப்ன்றது வந்து ஒரு புனிதத்துடைய ஒரு அடையாளம். இஸ்லாத்துன்றது ஒரு மரம்ன்றது இந்துசம், அந்த இலைகள்லாம் வந்து கிறிஸ்டினிசம், அதில் வரக்கூடிய அழகான பழங்கள் இஸ்லாம். நம்ம வந்து அந்த மாதிரி இது வந்து ஹராம் சொல்கிறாங்க உங்கள் இதுல. இந்த மாதிரி ஹராமான விஷயங்கள் எதுக்கு நீங்கள் ஒரு இஸ்லாத்தில் இருந்துட்டு நீங்கள் பண்ணுறீங்களே அப்படின்றதான் ஒரு கேள்வி மக்கள் தரப்புல இருந்து.
கேட்டாங்க. நான் அந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டேன். நான் அந்த மாதிரி மக்களுக்கு ஒரு இதுவாக இருக்கக்கூடாது, கஷ்டமாக இருக்கக்கூடாதுன்றனால அந்த வீடியோ எடுத்துட்டேன்.
இல்லை, இதெல்லாம் ஒரு தரப்புல போயிட்டே இருக்கும் பொழுது உங்களை மேலே சரமாரியான குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கப்பட்டுட்டே வருது. வானவில் கமிட்டியை பற்றி நீங்கள் வந்து அவங்க ஒரு மூன்றாம் பாலினத்தவர்கள், அவங்க அவங்களோட உரிமைக்காக போராடிட்டு இருக்கக்கூடிய விஷயம்தான் LGBT. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அதை வந்து எப்படி சொல்றேன்னா அவங்கள காயப்படுத்துகிற மாதிரி பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. வானவில் வானவில் பாய்ஸ் வானவில் பாய்ஸ் அப்படின்ற விஷயத்தை மென்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கு காரணம் என்ன?
காரணம் என்னன்றதால நான் சொல்ல வரேன்னா, வானவில்ன்றதை வந்து நாங்கள் கொடுக்கல, நாங்கள் வந்து ஒரு வீடியோவாக தான் பண்ணோம். அது இந்த மாதிரி இருக்காங்க, இப்படி பண்ணுறாங்க, அப்படி என்னால் ரெஸ்ட் ரூம் கூட போக முடியல.
1 பாத்ரூம் போனால் 5 ரூபா, 2 பாத்ரூம் போனால் 10 ரூபா.
அப்போ கையடிக்க போனா
அது ஃப்ரீ தான், வா போகலாம்.
ஒரு பப்ளிக் டாய்லெட் போகணும்னா பப்ளிக் டாய்லெட் அண்ணா வந்து ஒரு பாய் நல்லா தான் இருக்கிறான். அவன் நல்லா கண்ணாடி போட்டுன்னு நல்லா கொண்டெல்லாம் போட்டு முடியெல்லாம் வச்சுன்னு நல்லா ஜிம் பாய்ஸ் மாதிரி இருக்கிறான். என்கிட்ட வந்துட்டு அவன் ஏன் நான் உங்ககிட்ட தனியாக பேசணும்?
அப்படின்னா அது ஒரு கண்டென்ட்டாக பண்ணேன். அது வானவிலா மாறிடுச்சு. அது வானவில் கமெண்ட் வந்து அனுப்புறாங்க எனக்கு. கமெண்ட் வானவில் அனுப்புறதால ஒரு வீடியோ ரீச் ஆகுறதால, லைனாக வீடியோ ரீச் ஆகுறதுனால வானவில் இவங்க தான் வானவில் பாய்ஸ், இவங்க தான் வானவில் பாய்ஸ் அப்படின்னு எங்களுக்கு அந்த பட்டத்தை கொடுக்கறதுனால
இல்லை, பட்டத்தை மட்டும் கொடுக்கல, உங்களை கேவாவும் போர்ட்ரேட் பண்றாங்க, இவங்கெல்லாம் Gay அப்படின்ற மாதிரி.
அது வந்து நம்மளே தெரியும்.
அது நம்மளுக்கு தெரியும்ல. இப்போ எங்ககிட்ட நீங்கள் பேசுகிறீங்க, நாங்கள் கேவா பாயான்ட்டு உங்களுக்கு தெரியும்ல.
ஏங்க நான் வீடியோவில் பேசுகிறேன், பர்சனலாக அவங்க கூட பழகினா யார் Gay, யார் ஸ்ட்ரைட்டு, யார் வந்து என்னென்ன செக்ஸுவல் இதுல இருக்குன்றது தெரியும்.
அது கண்டிப்பா கேவா இருந்தா கத்தி சண்டை இருக்கு. அது புரிஞ்சு அவங்களுக்கு புரியுதுங்களா?
இல்லை, நல்லா தான் ப்ரோ பேசுகிறாங்க. இப்போ வந்து தமிழ் வாய் மெசேஜ் பண்ணால் ப்ரோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் க்ரஷ் கிருஷ்ணன்றாங்க. லாஸ்ட்டாக உங்களுக்கு மசாஜெலாம் பிடிக்குமா, மசாஜெலாம் பிடிக்கும்னு சொல்லி இந்த மாதிரி லாஸ்ட்டாக வந்து Gay செக்ஸ் உங்களுக்கு பிடிக்குமான்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி
இல்லை, அது மட்டும், அது எதுக்கு உங்களை மட்டும் குறி வச்சு பண்ற மாதிரி கிடையாது. இல்லை, எல்லாரையும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் என்னுடைய கேள்வி என்னன்னா, நீங்க அவங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்றோம், வானவில் இன்னைக்கு மக்கள் மத்தியில தெரிய வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க. நீங்க அவங்களுக்கு பாசிட்டிவாக தான் விஷயம் பண்றேன்ற கூடிய நீங்க நேத்து நடந்த ப்ரைட் வாக்குல எதனால நீங்க யாரும் வராததுக்கு காரணம் என்ன?
இவங்க அண்ணன் இறந்துட்டாருல்ல, நான் எப்படி போக முடியும்? இப்போ எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, இவங்க அண்ணன் இறந்ததால எனக்கு போக முடியாது.
எங்கள் அண்ணன்
எப்படி நாங்கள் அந்த இதுக்கு போக முடியும்? அதுக்கு பதில் தான் எங்கள் அக்கா இருக்கிறாங்களே, எங்கள் அக்காவை அமுச்சு விட்டேன். எங்கள் அக்காவும் டிரான்ஸ் தான், எல்லாருக்கும் தெரியும்.
இல்லை, கண்டிப்பா தெரியும். அவங்கள எப்படி சொல்றது, அவங்கள தெரியாத ஆட்கள் யாருமே கிடையாது.
மதுரை வாயில் கோயம்பேடு பாரிஸ்.
இப்படி இருக்கும் பொழுது இன்னொரு கேள்வியும் இருக்கு. உங்க கூட பிறந்த அண்ணனா இருந்து அண்ணன்ற பரிமாறத்தையும் பார்த்துட்டீங்க, இன்னைக்கு அக்காவா இருக்காங்க, அதையும் பார்க்குறீங்க, கூட இருந்து ஒத்துழைப்பு கொடுக்குறீங்க, அது பெரிய விஷயம். ஃபர்ஸ்ட் உங்க குடும்பத்துக்கு பாராட்டுகள். அப்படி இருக்கும்போது அவங்களுடைய புரிதல் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அந்த மாதிரி மக்களுடைய புரிதலும் விமலுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்தே எதுக்கு அவங்கள மாதிரி ஒரு இமிடேஷன், பெண்கள் மாதிரி உடை அணிந்து ஒரு இமிடேஷன் பண்றதுக்கு காரணம்?
ஏய், பாத்து வர மாட்டியா? கடுத்துறதா உனக்கு? ஏன் பொம்பளை வேற கை வைக்கிறியா? போடா.
நான் ஏன் அதை பண்ணுறேன்னா, இப்போ நான் அதை ஒரு பொண்ணை வச்சு பண்ணுறதுக்கு எனக்கு தெரியும். எனக்கு ஏகப்பட்ட ஃப்ரெண்ட் இருக்காங்க, கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க, நிறைய பேருக்கு நான் அதை வச்சு பண்ணேன். ஏ வாங்கப்பா ஒரு வீடியோ ஒன்று பண்ணா அவங்க வந்து அதை பண்ணி கொடுப்பாங்க. எனக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது. அவங்க வீட்டு ஆள் சைடு இருந்து என்ன சொல்லுவாங்க. அது இல்லாமல் வந்து ஒரு பொண்ணை வச்சு பண்ணால் அது தேவையில்லாத இஷ்யூலாம் ஆகிடும். நான் இது வரையும் பொண்ணை வச்சு வீடியோ பண்ணது, இப்போ ரோட்டில் நடந்து போகும்போது கண் சிம்பிள்லாம் காட்டி வீடியோஸ்லாம் போடுவாங்க, அந்த பொண்ணு என்ன பார்க்குற மாதிரி. அந்த மாதிரி கூட நாங்கள் வீடியோ பண்ண மாட்டோம். பொண்ணை சம்மந்தப்படுற மாதிரி நாங்கள் வீடியோ எதுவுமே பண்ண மாட்டோம். நாங்கள் வந்து இந்த மாதிரி நைட்டி போட நான் எங்களுக்குள்ள தான் நாங்கள் நைட்டி போட்டு பண்ணிக்கிறோம். நான் வெளியால் வந்து நைட்டி போட்டு நீங்கள் பண்ணுங்க, எங்களுக்கு இந்த வீடியோவில் பண்ணி கொடுங்க அப்படின்னு நான் அவங்கள சொல்ல விரும்பலை. அவங்ககிட்ட நான் கேட்கவும் மாட்டேன். அதுமாரி எனக்கும் எங்கள் அக்கா வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இது நல்லா தான் இருக்கும், நம்ம சம்மன்லேருந்து எல்லாரும் ஜாலியாக தான் எடுத்துப்பாங்க. இந்த ஒரு வீடியோ நீ ஜாலியாக தான் பண்ணுற, என் சைட்லேருந்து நிறைய பேர்கிட்ட கேட்டு தான் இருக்கேன், யாரும் தப்பாலாம் சொல்லல, நல்லா தான் பண்ணுறான் அந்த பையன், அவன் யாருன்னுன்றான், அவன் பாட்டு வீடியோ பண்ணுறான், ஜாலியாக பண்ணுறான், எல்லாரும் சிரிக்கிறான், சிரிப்பேத்துறான், நீ நல்லா தான் இருக்கு பண்ண சொன்னாங்க. அதுன்னு நிறைய பேர்கிட்ட கேள்விப்பட்டிருக்கேன், நல்லது தான் சொல்கிறாங்க, நல்லா தான் இருக்கு.
இல்லை, நல்லதுன்றதோட மக்கள் தரப்புல என்னன்னா, உண்மையாவே அந்த இடத்துல ஒரு பொண்ணு இருந்து பண்ணா கூட இது பெரிய விஷயமா பேசப்படாது.
பேசப்படாது, உண்மையாவே பேசப்படாது. ஏன்னா அது ஒரு பொண்ணு, நூத்துல ஒரு பொண்ணு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஒரு புள்ளிங்க பொண்ணா கூட இருக்கலாம். ஆனா ஒரு சமூகத்தையே கேலி கிண்டலுக்கு உட்படுத்துகிறார் விமல் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
அப்படி கிடையவே கிடையாது. அப்படி உண்மையாக சொல்ல போனால் அப்படி கிடையவே கிடையாது. நான் என் கூடயே எங்கள் அக்காவை நான் அந்த மாதிரி வச்சுக்கிறேன், நான் ஏன் அந்த மாதிரி பண்ணணும்? அது வந்து வெளியில் பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த வீடியோ பார்க்குறாங்களா அவங்களுக்கு தெரியும். நான் எதுவும் சொல்ல விரும்பலை, அவங்களுக்கு தெரியும்.
திருநங்கைகளெல்லாம் யாரையும் வந்து இப்போ தப்பாலாம் பண்ணுற மாதிரிலாம் இல்லை. இது எங்களோட இதுக்கு சும்மா பண்ணோம், அவ்வளோதான்.
இல்லை ப்ரோ, லேடி கேட்க லேடி இல்லை, அதுக்கோசரம் மாற்றணும் கூப்பிடாம நாங்களே ஒரு லேடியாக
நாங்களே பண்ணோம், அவ்வளோதான்.
பண்ணிக்கிறோம், அவ்வளோதான்.
அதே மாதிரி இவங்க வீட்டில் வந்து இவங்க எப்படி இவங்க அந்த உயிரை வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, அந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் சப்போர்ட் பண்ணணும் கண்டிப்பாக.
கண்டிப்பாக. இப்போ ஒருத்தவங்களை வந்து வெளியே அனுப்பிச்சிட்டா தான் நம்மளுக்கு அந்த தப்பான தாட் வரும். வீட்லேயே ஒரு இடம் கொடுத்து அதை பார்த்துருந்தா எல்லாரும் சரிசமமாக இருப்போம். அவங்களும் ஒரு மனுஷன் தான், அவ்வளோதான்.
என்ன இருந்தாலும் என் சைட்லேருந்து பார்க்கணுன்னா வந்து அது கஷ்டம். ஒரு அம்மா அப்பா வந்து நம்ம ஒரு பையனாக பெற்றுட்டு ஒரு பொண்ணாக மாற்றி அதை அவங்களை பார்க்குறது, அந்த பெயின் வந்து அசால்ட்டாக நீங்களும் சொல்லிடலாம், நானும் சொல்லிடலாம். அவன் அவங்களுக்கு அவர் பெற்றவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும்.
இப்போது திருநங்கைங்க வந்து கைத்தட்டி காசு வாங்குறாங்க, அது வந்து ஒரு சிலர் வந்து கேவலமாக இவங்க பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதேமாதிரி நம்ம சமுதாயத்தில் வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு வேலை அப்படின்னு கொடுத்தா, அவங்களே மதித்து ஒரு வேலை கொடுத்தா அவங்க எதுக்கு இந்த மாதிரி போக போகிறாங்க? இப்போ பிச்சை எடுக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க, அது அவங்களோட தொழில், அவங்களுக்கு வேலை இல்லாமல் அதுதான் பண்ணுறாங்க. அதை கூட நான் ஒரு கான்செப்டாக பண்ணணும்னு எடுத்து வச்சிருக்கேன். கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அந்த வீடியோ.
இன்னொன்று வந்து ஒரு பிச்சைக்காரன் கூட வந்து ஒரு கை கால் நல்லா இருந்தாலும் சரி கடைக்கு போய் பிச்சை எடுக்கிறாங்க. எடுக்கும்போது அந்த கடைக்காரன் என்ன பண்ண, உன் கை கால் நல்லா தானே இருக்குது, ஏன் நீ ஒழிச்சு சாப்பிடக்கூடாதுன்ற? ஏன் ஒழிச்சு சாப்பிட்றேன்னு நீ சொல்கிற, ஏன் உன் கடையிலே நீ எதனா ஒரு வேலை தரலாம்ல அவனுக்கு?
கண்டிப்பா உண்மைதான். இன்னைக்கு இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்ல இருக்கக்கூட பலர் கூட நான் நேர்காணல் பண்ணும்போது அவங்க கேட்குற முதல் கேள்வி என்னன்னா, எங்களை இவ்வளோ திட்டுறீங்களே, எங்களுக்கு சரி ஓகே நாளைக்கே நான் வந்து நீங்க சொல்லிட்டீங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு நான் திருந்திட்டேன், எனக்கு ஒரு வேலை கொடுக்கறதுக்கு யார் தயாரா இருக்கா, யார் முன்னாடி வந்து கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கா அப்படி ஒரு கேள்வி எழும்போது உண்மையா அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நாங்களும் தான் இருக்கோம். மக்கள் வந்து திட்ட செய்கிறாங்களே தவிர அவங்க நல்லது செய்யறதுக்கு யாரும் இன்னைக்கு முன்னாடி வர்றது கிடையாது.
கண்டிப்பாக.
எது எது பண்ணணுன்றது வந்து எல்லாமே மக்கள்கிட்ட தான் இருக்குது, நம்ம கிட்ட எதுவுமே இல்லை. இப்போ நீங்கள் பேசுறீங்கன்னு வைங்களேன், உங்கள் தாட்டில் நீங்கள் பேசுறீங்கன்னா நீங்கள் அட்வைஸ் பண்ணுறதுக்கு நான் எதுவும் கிடையாது, நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு எதுவுமே கிடையாது. அவங்க என்ன டிசைட் பண்ணுறாங்களோ அதுதான் நம்ம சொல்ல முடியும். இப்போ என் வீடியோ பார்க்குறவங்க பாதி பேர் இருப்பாங்க, பார்க்காதவங்க இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க, இல்லை சப்ஸ்கிரைபர் அன்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, அவ்வளோதான்.
இல்லை அன்ஃபாலோ பண்ணுறீங்க.
இல்லை, இந்த வார்த்தை வந்து தவறான. ஊடகம் பொறுத்தவரையும் சோசியல் மீடியா பொறுத்தவரையும் எல்லாருக்கும் சமமான ஒரு விஷயம். உங்களால் பாதிக்கப்படக்கூடியது இளைய சமுதாயம் மட்டும் கிடையாது, வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகளும் கூட தான். ஒரு சில வீடியோஸ் நாங்கள் பார்க்குறோம், உங்களை ட்ரோல் பண்ணுறாங்களா இல்லை உங்களை கலாய்க்கணும்னு பண்ணுறாங்களா தெரியல. சின்ன குழந்தைங்களா கும்பலாக சேர்ந்து அந்த டாப்ரேன்னு கத்துற வார்த்தை, அந்த வார்த்தையுடைய அர்த்தம் என்ன, அதோடைய உள்ளார்ந்த நோக்கம் என்னன்னு கூட தெரியாமல் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறவங்க இன்னைக்கு நிறைய பேர் ஆயிட்டாங்க.
இப்போ அது வந்து நான் அதை சொல்லணும்னு எனக்கு அவசியமே இல்லை. இப்போ வந்து நான் வீடியோ பண்ணி தனியாக வீடியோ பண்ணேன்னா நான் வந்து வீடியோ பண்ணுறேன், நான் வந்து வீடியோ பண்ணேன், ஏய் வேணாடா வீடியோலாம் பண்ணாதீங்கடா வேணாடா சொல்லும் அப்படின்னு நான் சொல்லி அனுப்பேன். அவங்க என்ன சொல்கிறானோ நானும் வீடியோ பண்ணுறேன்னா அப்படின்னு போது இந்த வீடியோ நான் சும்மா அவனுக்கு சொல்லினே இருக்கிறாங்க. ஒரு வீடியோவில் அவனுக்கு சொல்லணும்னு அவனுங்களே சொல்கிறானுங்க, சொல்லுங்கடா அப்படின்றதால தான் நம்ம சொல்கிறோம். இது பண்ணுறது சொல்கிற வருதுன்னா அந்த டாப்ன்ற வார்த்தை வந்து அசிங்கமான வார்த்தை எனக்கு கிடையாது. அந்த தேல ஸ்டார்ட் ஆகும்ல அந்த வார்த்தையும் அசிங்கமான வார்த்தை கிடையாது. நம்ம முன்னோர்கள் வந்து வேற மாதிரி பேசியிருக்கிறாங்க.
இல்லை, தே என்ற வேர்டு வந்து தேவ அடியாள்கள். அவங்க வந்து முன்னொரு காலத்துல வந்து கடவுளுக்காக அர்ப்பணிக்கப்பட்டவர்கள்.
அர்ப்பணிக்கப்பட்ட
அவங்க கடவுளுடைய வேலைகள் மட்டும் தான் செய்வாங்க. இந்த பூசாரிகள் அவர்கள் கூட வந்து அவங்க ரிலேஷன்ஷிப்ல இருப்பாங்க, அவங்களுக்கான ஆதகங்களை கொடுப்பாங்க.
பூசாரிகள்
அது நாளடைவில் வந்து மாற்றப்பட்டு மாற்றப்பட்டு தவறான ஒரு கண்ணோட்டத்தில் வந்து நின்றுடுச்சு.
மாற்ற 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 மாற்ற
ஆனா இந்த டாப்ரேன்ற வார்டர் வந்து முழுக்க முழுக்க தவறான வார்டர்.
அது
அந்த குழந்தை கெட்டு போகிறதுக்கு காரணம் கூட பேரண்ட்ஸால தான். ஃபர்ஸ்ட்லாம் வந்து குழந்தைக்கு சாப்பிடணும் நிலாவை காமிச்சு சாப்பிடணும். இப்போ ஏன் ஃபோனை காமிச்சு நீங்கள் சாப்பிடுங்க?
இந்த இதுக்கு சொன்னாதான் குழந்தை சாப்பிடுது. நாங்க என்ன பண்றது?
அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைக்குன்னு ஒரு ஐடி ஒன்று ஓப்பன் பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போ அது உட்காந்து ஸ்கிப் பண்ணுது. ஆன்லைன் கிளாஸ்னால் ஆன்லைன் கிளாஸ் மட்டும் தான் நீங்கள் பார்க்கணும்.
இங்கே இதுதான் டிஜிட்டல் இந்தியான்னு சொல்கிறாங்க ஒரு தரப்புலேருந்து. மக்கள் வந்து எதிர்காலத்தில் இன்னும் டெக்னாலஜிலாம் வரப்போகுது. மொபைலே கிடையாது, ஸ்க்ரீனே இல்லாமல் அப்படியே பண்ணுறாங்க. என்னென்ன விஷயங்களும் வந்துட்டு இருக்கு, வாட்சிட்டு பண்ணுறாங்க.
கையில வாட்ச் வச்சுன்னு பார்த்தேன், நான் கூட பார்த்தேன்.
இந்த மாதிரி பல டெக்னாலஜிகள் வந்துட்டு இருக்கு. சமூகம் வந்து பரிணாமம் அடையுது. நான் திரும்பி உங்களை ஒரு கேள்வி கேட்பேன். நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் வந்து குரங்குகள்ல இருந்து தான் மனிதர்கள் வந்தாங்க. இன்னும் நான் போயிட்டு கோமணம் கட்டிக்கிட்டு காட்டுக்குள்ள என்னால் வாழ முடியுமா? இன்னைக்கு இருக்க டெக்னாலஜி வந்து புது புது ட்ரெஸ்ஸு, புது புது விஷயங்களை நோக்கி போயிட்டு இருக்கும் பொழுது மொபைல்னால தான் கெட்டாங்க, பேரண்ட்ஸால தான் கெட்டாங்கன்னு சொல்லி ஒரு தரப்புல சொல்றீங்களே, அந்த தரப்பு உங்களோட வீடியோ பார்த்தா கெட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் எங்க இருக்கு?
நான் அது என்ன சொல்ல, என் வீடியோ தான் பார்த்து கேட்டாங்கன்னா என் வீடியோ பார்க்க வேணான்னு நான் சொல்ல. என் வீடியோ பார்த்தா நான் பார்க்குற பேசுகிற பசங்கிட்ட சொல்லுவேன், அந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு. இன்னொன்று ஒன்றுன்னா இப்போ வந்து நம்ம முன்னோர்கள்ல இப்போ நீங்கள் அந்த இது சொன்னீங்க, அதே தான் முன்னோர்கள் வந்து சொல்ல, முன்னோர்கள்ல இருந்து இந்த வார்த்தைக்கான இது என்னன்னா, இந்த மாதிரி என் பொண்ணு கல்யாணம் ஆகலை, நீங்கள் மாப்பிள்ளை பார்த்து வைங்க, புரோக்கர் கிட்ட நம்ம சொல்லுவோம், அவர்கிட்ட நல்லதாக சொல்லுவோம் அப்படின்னும் போது அந்த டாபர்னு சொல்லுவோம் அப்போ சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை வந்து அசிங்கமான வார்த்தையாக சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம தவிர்த்துக்கணும்ல. இப்போ அதை ஜாலியாக எடுத்துன்னு போயினா அந்த வீடை வேடை மறைக்கணும்னு நாங்கள் ஜாலியாக எடுத்துன்னு போகிறோம்.
அது ஓப்பனாக சொல்ல போனால் அது மாமா, அவ்வளோதான். மாமா விளையாடுவாங்க.
அவள்தான் மாமா. என் ஃப்ரெண்டு என்ன மாமா, நான் அவனை மாமா மச்சான் கூட, நான் மாமான்னு இவனை தான் வீடியோவில் கூப்பிடுறேன். இவன் என்ன கூப்பிடுவான், நான் வந்து ஆடியன்ஸை நான் கூப்பிடல, ஏய் நீங்கள் தான் டாபர், நான் அதை சொல்லுங்க அப்படின்னு ஆடியன்ஸும் நான்
ஆடியன்ஸ்
இப்போ எங்களுக்குள்ளேயே தான் நாங்கள் பேசிப்போம்.
ஃபுட்டேஜ் பண்ணி சொல்ல,
இப்போது அடிக்கிறதா இருந்தாலும் சரி, திட்டுறதா இருந்தாலும் சரி, ஒரு பிச்சைக்காரன் வேஷம் போடுறதாலும் சரி, இல்லை ஒரு பொண்ணு வேஷம் போடுறதாலும் சரி, எங்களுக்குள்ளேயே தான் நாங்கள் பேசுவோமே தவிர மற்றவரை வந்து அது துன்படுற மாதிரியும் இல்லை கஷ்டப்படுத்துகிற மாதிரியும் இல்லை.
யாரையுமே புண்படுத்தவே மாட்டோம், எங்களுக்குள்ளே புண்படுத்திப்போம், அவ்வளோதான்.
யாரும் இது வரையும் அந்த மாதிரியும் சொன்னது கிடையாது. நீங்கள் இந்த மாரி இப்படி தப்பாக பண்ணுறீங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னது கிடையாது. கமெண்ட்ல பார்க்குற நம்மளுக்கு பிடிக்காத நிறைய பேர் பார்ப்பாங்க. நான் அதையும் பார்த்துட்டு கமெண்ட்ல லைக் போட்டு போவேன். ஏன்னா எனக்கு திட்டுறவங்களும் வேணும், இது பண்ணுறவங்களும் வேணும்.
உண்மைதான். எப்பவுமே வந்து வாழ்க்கையில வந்து ஒரு தரப்பு மக்களை மட்டும் சந்திக்கிறவங்க யாருமே மேலே வர முடியாது.
கண்டிப்பாக
இரண்டு தரப்பு மக்களையும் சந்திக்கிறவங்க தான் வாழ்க்கையில வெற்றியை நோக்கி போறாங்கன்னு அர்த்தம்.
கண்டிப்பாக.
அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எப்படி நோக்கி போயிட்டு இருக்குதுன்ற ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வார்த்தை தான் தவறா அப்படின்றதோட உங்களோட கண்டென்ட்டும் ஒரு பேசு பொருளாக இருக்குது. ஒரு பழக்கடைக்கு போகிறோம், வாழைப்பழம் இருக்கா அப்படின்ற வார்த்தை, அதில் வாழைப்பழம்ன்றது எதை மென்ஷன் பண்ணுறீங்க? உண்மையாகவே பழத்தை தான் மென்ஷன் பண்ணுறீங்களா?
பனானா எவ்வளவு ஹெல்த் தெரியுமா? செம்ம பவரா பனானா, சாப்பிடுறா.
ஏய், நான் யாரு சொல்லியும் சாப்பிட மாட்டேன், நீ சொல்லி நான் சாப்பிடுறேன்.
சாப்பிடுறா.
பழம் வாங்க வரவங்களே அந்த மாதிரி இருந்தா
இல்லை உண்மையாக தெரிஞ்சவங்க தான் பிஸ்தா.
எனக்கு கண்டென்ட்
இல்லை,
கண்டிப்பாக தெரிஞ்சவங்க தான் பேசுவாங்க.
தெரிஞ்சவங்க தான் பிஸ்தா.
அப்போ இன்னைக்கு இருக்க எல்லாருமே பிஸ்தா தானே.
அதான் நாலேஜுக்கு அந்த மாதிரி வளர்ந்துருக்குல்ல.
இப்போ இந்த நாலேஜ் வளர்றதுக்கு காரணம் இந்த மாதிரி டெக்னாலஜி தான். இந்த டெக்னாலஜியில் உங்களை மாதிரி ஆட்கள் போடக்கூடிய வீடியோவால் தான் மக்கள் இந்த மாதிரி விஷயங்களையும் கற்றுக்கிறாங்க. புரிதல் வேணும், ஆனால் வந்து நல்ல விதமான புரிதல் வேணும். தவறான புரிதல் வந்துட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்ன? அப்போ இந்த மாதிரி வீடியோக்கள் தான் காரணம். சுட்டி காட்ட விட முடியாத பல யூடியூபர்ஸ்கள் தன்னுடைய ஆதாயத்திற்காக தன்னுடைய இது தொழில், இது அவங்கள பொறுத்தவரையும் பார்க்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு ஃபன்னாக போயிடும்.
என்டர்டைன்மெண்ட். இன்னொன்று வந்து மக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி ஆளுங்களும் இருக்கிறாங்கன்றது தான் நாங்கள் எடுத்துக்க
நீங்கள் எடுத்து காட்டலாம், ஒரு தரப்பு மட்டும் எடுத்து காட்டிகிட்டே இருக்கக்கூடாது. நீங்கள் எப்படின்னா ஆரம்பத்தில் இந்த விஷயத்தை எடுத்து காட்டியிருக்கலாம், அதுக்கடுத்து வேற ஒரு விஷயத்தை எடுத்து காட்டியிருக்கலாம்.
எல்லா விஷயம் இல்ல இல்ல இதே இல்ல இல்ல அது வந்து அந்த மாதிரி ரீச் ஆகிற வீடியோ தான் உங்ககிட்ட வந்து சேருது.
தொடர்ந்து இதே விஷயத்தை எடுத்து காட்டுற மாதிரி தானே இருக்கு.
நாங்க நல்லது நல்லது பண்ற வீடியோ எல்லாம் உங்ககிட்ட ரீச் ஆகுது.
யார் ரீச் ஆகல அதை தேடுங்க.
அது ரீச் ஆகுது, அது தப்பா ரீச் ஆகுது. இவங்க கண்டென்ட் கோசம் பண்றாங்க, இவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் கோசம்
கண்டென்ட் ஃபாலோவர்ஸ்
ஃபாலோஸ்
பண்றாங்க, இவங்க லைக் கோசம் பண்றாங்க அப்படின்னு. நல்லது பண்ணாலும் அசிங்கமா கேக்குறாங்க, கெட்டது பண்ணாலும் அசிங்கமா கேக்குறாங்க.
எதனால நீங்க புரிய வைக்கிறது இல்லை? நீங்களே உங்க சேனல்ல பேசி புரிய வைக்கலாமா? நீங்க ஏன் உங்ககிட்ட புரிதல் இல்லை?
எங்க கிட்ட சேனலே இல்லையே, யூடியூப் சேனல் எங்களை வச்சு நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க.
சேனலே இல்லையே. எங்களால ஒரு 10 யூடியூப் சேனல் சம்பாதிக்க
இப்போ ஒரு வீடியோ ஒன்று போடுறாங்கன்னு வைங்களேன், அந்த வீடியோல இப்போ இன்னைக்கு பேசின வீடியோல
ப்ரோ. இன்னைக்கு காலையில வீடியோ நான் போடுறேன், எனக்கு ஒரு நாளைக்கு 1 லட்சம் போதும் இல்லையோ, அவன் போட்டு 1 லட்சம் எடுத்துறான் யூடியூப் சேனலில்.
அதான் ப்ரோ, நாங்கள் கஷ்டப்பட்டு எடுத்து எடிட்டிங் பண்ணி எல்லாம் பண்ணுவோம், அவன் டவுன்லோட் பண்ணி போட்டுடுறான்.
ஈஸியாக எடுத்து அப்படியே போட்டுறான், அவனுக்கு வியூஸு.
4 லட்சம் சப்ஸ்கிரைபர் அவனுக்கு 2 மாசத்துல.
இதில் என்ன ஒன்றுனா,
2 மாசத்துல
சேவல் லவர் அவர் பேர்.
நீங்க ஏன் டைரக்டா போய் அந்த யூடியூப்பை அணுகி பேசலை இதை பத்தி?
என்னால சம்பாதிக்கிறாங்களே அது போட்டோம் அப்படின்றத நான் விட்டுருவோம். நம்ம வந்து யார் மனசும் எப்படி சொல்றது கெடுக்கணும். இவன் இவன் இந்த வீடியோ போட்டு இவன் சம்பாதினா அவன் நல்லா இருக்கட்டும்.
இந்த எண்ணம் வந்து நல்ல எண்ணம் தான். ஆனா மக்கள் மத்தியில வந்து விமலுடைய நல்ல எண்ணம் வெளிப்படலையே, தவறான ஒரு பார்வை தானே மக்கள் மத்தியில் இருக்கு.
இல்ல இல்ல
அதுதான் இந்த இன்டர்வியூ மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் நல்ல விஷயம்.
தெரியும்ல,
அதை நீங்க தான் புரிய வைக்கணும் மக்களுக்கு.
அது கண்டிப்பா பாக்குற எல்லாருக்கும் வந்து என்கிட்ட பேசுற எல்லாருக்கும் வந்து நான் சொல்லுவேன். அந்த மாரி அண்ணன் பேசுறேன்னா
இல்ல அதுக்காக வந்து இப்ப நான் நல்லவன் நல்லவன் 100 பேர்கிட்ட போய் நான் சொல்லிட்டு இருக்க முடியாது. அதற்கான ஒரு மேடை, அதற்கான ஒரு நேரம், அதற்கான ஒரு காலம் வரும் பொழுது அதை நீங்க புரிய வைக்கணும்.
அது கண்டிப்பாக வரும்போது நாங்கள் எல்லாருமே கண்டிப்பாக பேசுவோம்.
இப்போ அதுக்கான நேரம் வந்திருக்கு. அதால தான் இப்போ நாங்கள் உங்ககிட்ட பேசின்னு இருக்கிறோம். இப்போ அதுக்குன்னு எங்களுக்கு வரும்போது கண்டிப்பா நாங்கள் பேசுவோம்.
நாங்கள் எல்லா நாளும் இப்படியே இருந்துட மாட்டோம். என்னைக்குன்னா ஒரு நாள் நம்மளும் ஒரு நாள் மாறுவோம்.
ஒரு ஒரு படிக்கட்டு ஏறின்னு தான் இருக்கும். கண்டிப்பாக போய்
கண்டிப்பா உங்களோட வெற்றி பயணத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வளர்ந்து வரும் இளைய சமுதாயத்தையே கெடுக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்காரு விமல் டாபர் பாய்ஸ் அப்படின்னு உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
ஏத்துக்க முடியாது.
ஏன் ஏத்துக்க முடியாது? உங்க மேலதான் குற்றச்சாட்டு இருக்கு. மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்றோன்ற பேர்ல 18+ உச்சக்கட்டம் ஜிப்பை திறக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வீடியோவா வருது. அதுக்கான காரணம் என்ன?
எவ்வளோ பெரிய பனானா டாப்ரே.
அருவருப்போட உச்சக்கட்டம் பீச்சில் அது என்னது, அது மஞ்சளா என்னன்னே தெரியல.
மஞ்சள் மஞ்சள்
அது லைட்டா மஞ்சள் தான் இருக்கும், மீதி மேல அது உள்ள ட்விஸ்ட் இருக்கும். அது என்னன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
கீழே தொச்சுக்கோ, அதான் வாங்கிக்கோ.
ப்ரோ உங்க கூட ஒரு இன்டர் கோர்ஸ் வச்சுக்கணும், அந்த மாதிரிலாம் கண்டிப்பா அப்ரோச்சஸ் வரும்.
ஸ்டார்டிங் வந்து மசாஜ் பண்ணுவாங்க.
ஒருத்தர் எனக்கு இன்ஸ்டால மெசேஜ் பண்ணி உங்களுக்கு நான் 30,000 தரேன்.
மியா கலிஃபாவை தெரியாத ஆளுமே கிடையாது, ஜானி சிங்ஸோ தெரியாத ஆளும் கிடையாது.
பண்ணியிருக்கோம்.
பசங்களுக்கு போட சொன்னா போட மாட்டான் ஸ்டோரி, இவன் நல்லா இல்லாத மூஞ்சிக்கெல்லாம் லைக்க போடுறான் வாரி, இவன் ஆக்டருன்னு கொடுக்குறாங்க எல்லாத்துக்கும் ஆடு, இவன் காசையெல்லாம் வாங்கிட்டுக்குன்னு ஏமாத்துறான் ஃப்ராடு.